அப்படின்ற.
என்னுடைய ஹலோ நடுவரின் தீர்ப்பு இறுதியானது. இரண்டு அணிகளும் வருகை தந்ததற்காக நன்றி. அடுத்து வடக்கு எருக்கலப்பட்டி மணிமுத்தார் குளம். அடுத்து அம்பை தென்றல் முத்துசாமி பிரதர்ஸ். யார் டாஸ்? ஆ பூங்குடையார் குளம் டாஸ் வின் பண்ணியிருக்காங்க. சைடு ரைட் உலகன் குளம். செட்டுன இது ஓயாம ஆஃப் ஆகுது இந்த மைக்கு.
அடுத்தபடியாக வடக்கு எருக்கலப்பட்டி பி அணியினரும் மணிமுத்தார்குளம், அதுக்கடுத்து கீழப்பூரணி, அம்பை தென்றல் முத்துசாமி பிரதர்ஸ்,
ஹலோ,
நல்லமரம் பிள்ளைக்குளம். வடக்கு எருக்கலப்பட்டி பி மணிமுத்தார்குளம், அம்பை தென்றல் முத்துசாமி பிரதர்ஸ், நல்லமரம் பிள்ளைக்குளம். ரெடியா இருங்க வடக்கு எருக்கலப்பட்டி பி அணியினர்.
இந்த விறுவிறுப்பான ஆட்டத்தில்
சிவி போயிட்டான். சிவி
இன்னும் இரண்டு அணிகளும் ஒரு புள்ளிகளும்
இரண்டு வெற்றி புள்ளிகள்.
Third raid, third raid for Ulagankulam.
Time out Poongudiyarkulam. Poongudiyarkulam மூன்று வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் Ulagankulam ஒரு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது.
வீகன் பென்யமீன் அவர்களுக்கு யாராவது டீ கொண்டு வாங்க. தூக்கம் வந்துட்டு தலைவருக்கு தூக்கம் வந்துட்டு
ஆ பரவாயில்ல.
நாலு நாளா தூங்கலையா? எதுக்கு?
அது கொழுத்து புண்டை கொழுப்பு மோகன்லாம் ஒரு ஐநூறுரூவா ஐநூறுரூவா கராடி கராடி வாங்கியிருப்பான். அதை கொண்டுட்டு போய்
Vegan Benjamin catering service.
Just miss.
Jersey number zero five Ramji pro kabaddi player.
Corner நின்று எல்லாம் கொண்டுடுவோம். ஆ ஆண்ட்ரூ செல்லு சுவிட்ச் ஆஃப், ஆண்ட்ரூ செல்லு சுவிட்ச் Of.
Hello.
ஆமா
அடுத்து வடக்கு எருக்கலைப்பட்டி அணி மணிமுத்தார்குளம். இரண்டு அணிகளும் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். எப்பொழுது விறுவிறுப்பான ஆட்டத்தில்
ஆ
Ulagankulam நான்கு புள்ளிகளும் பூங்குடையார் குளம் மூன்று புள்ளிகளும் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
வண்டி
நிதானமான ஆட்டம்.
போனு
இரண்டு அணிகளும் நிதானமாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
என்ன ஆவல
சொல்லிடும் உடனே
ஏல
ஒளி ஒளி அமைத்து தந்து மிகவும் சிறப்பாகவும் சீராகவும் நம்ம கூடவே இருந்து எப்பொழுதும் எந்நேரமும்
உள்ள குடுக்க ஏழு
சொன்ன மாறு எப்பவும் தவறாதபடி நமக்கு உடனுக்குடன் மைக்கையும் அதை ஒழுங்கு செய்து தந்து அந்த ஒலி ஒளி அமைப்பு அமைப்பாளர்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் கமிட்டி சார்பாக.
ஏல
ஆர் ஆர் ஒலி ஒலி
Time out time out for Ulagankulam.
ஐசில தான் வச்சிருந்து நாளைக்கு வேற ஆஸ்பத்திரி மாத்தணும்.
ஸ்கோர் Ulagankulam நாலு, பூங்குடையார் குளம் நாலு, இரண்டும் சமநிலையில் உள்ளார்கள்.
இது நாற்பதாயிரம் ரூபாய் கட்டி
ஏற்கனவே சொல்லிக்கிட்டு அப்பவே சொல்லியாச்சு.
வடக்கு பி அணியினரும் மணிமுத்தார்குளம் ரெடியா இருங்க. கேப்டன் ரீகன் பென்னிமன்
அவுட். பூங்குடையார் குளம் ஒரு பாயிண்ட்.
நீ இறங்க வேண்டியதுதான்.
Ulagankulam third raid.
Third third bonus.
Ramji
ஒழுங்கா பாருங்கப்பா. ஜெபர்சன் தூக்கம் வருதா?
ஆ
ஜோஸ் ஜோஸ் ஒழுங்கா பாருமா.
தூர எரியல.
இரண்டு அணிகளும் ஆனா பூங்குடையார் அணி ஆறு புள்ளிகள், உலகன்குளம் ஐந்து.
Side change.
Side change. Poongudiyar குளம் ஆறு புள்ளிகளும் உலகன்குளம் ஐந்து புள்ளிகள். உலகன்குளம் ஐந்து, பூங்குடையார் குளம் ஆறு.
என்ன அவனு சென்டர்ல இருந்து இடிக்க கார்னர் சென்டர்ல இருந்து இடிக்க சென்டர்ல இருந்து இடி, கார்னர் வேண்டாம், சென்டர் சென்டர் ரெண்டு ரெண்டு ரெண்டு.
இடையங்குளம் சியாம் அவர்கள் இப்பதான் ஆட்டம் ஆரம்பமாகிறது. Shyam Idaiyankulam Shyam
Poongudiyar குளம் ஒரு பாயிண்ட். இரண்டும் சமநிலை. ஏழு பாயிண்ட். ஏழு புள்ளிகளுடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இரண்டு பேரும் நிதானமான ஆட்டத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள்.
Shyam Castro, Idaiyankulam Shyam Castro.
Poongudiyar குளம் ஒரு point.
என்ன கரெக்டா அவரை கொடுக்க சொல்லுங்கண்ணே.
கேடி சிம்சோனின் சிறந்த
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளன.
சூப்பரான ஃபேனாக இருக்கிறார் Sam Castro. Castro oil.
விடுங்கண்ணே
Super two point. Poongudiyar Kulam two point.
வடக்கிருக்கலப்பட்டி B அணியினரும் மணிமுத்தார்குளம் ரெடியா இருங்க, கிரவுண்ட் பக்கத்துல வந்துருங்க. அதுக்கடுத்து அம்பை தென்றல் முத்துசாமி பிரதர்ஸ். அதுக்கு அடுத்தபடியாக நல்லமரம் பிள்ளைகுளம்.
தம்பி, இழுத்தலாடு இழுத்தலாடு வருது போகுது. அண்ணன் போட்டு.
Bonus plus one two point. Bonus plus one two point. Ulagankulam
இரு அணிகளும் சம வெற்றி.
ஒரு பாயிண்ட், ஒரு பாயிண்ட். பூங்குடையார்குளம் ஒரு பாயிண்ட்.
வெற்றி புள்ளி எடுப்பாரா கொடுப்பாரா?
ஏய் அம்பே லைன் நம்பர் பின்னாடி line number
விறுவிறுப்பான ஆட்டமாக நடந்து கொண்டிருக்கிறது. Line number line number Sam Devasam Devasam Sam Joseph அண்ணா துணை கூட்டுங்க.
போட்டான் போட்டான் மூடு மூடு.
Super raider number seven Bevin.
super யாரு எத்தனை பாயிண்ட்? அள்ளி மூணு பிளஸ் போனஸ் ஃபோர் பாயிண்ட், நாலு பாயிண்ட் பா பாயிண்ட். ஆ ஸ்கோர்
ஏய்
பதி
பூங்குடையார்குளம் பதினோரு வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் உலகன்குளம் பதினாலு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளன.
பதினாலு பதினொன்னு.
ஸ்கோர் பதினாலு பதினொன்னு.
Ulagankulam
Ulagankulam
Ulagankulam பதினாலு, பூங்குடையார்குளம் பதினொன்னு.
த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடங்கள். அடுத்த வடகிழக்குப்பட்டி மணிமுத்தார்குளம். Super jam,
Super raider super jam ரீக பெண்ணியன் மூலமாக வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
வடகிருளப்பட்டியின் தலைவர்.
பன்னிரெண்டு பதினாலு பன்னிரெண்டு பதினாலு. உலகன்குளம் பதினாலு, பூங்குடையார்குளம் பனிரெண்டு. பதினஞ்சு.
பிடில தூக்குல
லாஸ்ட் இரண்டு நிமிடங்கள்.
பூங்குடையார்குளம் பனிரெண்டு வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் உலகன்குளம் பதினாறு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது.
சூப்பர் டேக்கல் இருக்கு பூங்குடையார்குளத்துக்கு, சூப்பர் டேக்கல் இருக்கு.
அண்ணா ஒண்ணு வெளியே போயிட்டு
அவுட்டு. ஆ
இறங்கி அடிக்குது. வாழ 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 வாழ. அண்ணா போட்டாங்க ஆள விட்டு.
டூ, இங்க டூ த்ரீ பாயிண்ட் ஈக்குவல். இரண்டும் சமநிலை.
இரண்டு அணிகளும் சமநிலை பதினேழு பதினேழு.
பதினேழு, இரண்டும் சமநிலை. பதினேழு பதினேழு. மிகவும் நிதானமான ஆட்டமாக இருந்தாலும் கடைசியில் விறுவிறுப்பான ஆட்டமாக மாறிவிட்டது. இதுதான் கபடி.
புள்ளி எடுப்பாரா கொடுப்பாரா? Jersey number three.
Bonus Ulagankulam bonus point.
Super raider, super raider, jersey number zero three.
இரண்டு மறுபடியும் சமநிலை. லாஸ்ட் ஒரு நிமிடம்,
பதினெட்டு பதினெட்டு.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
கடைசி ஒரு நிமிடம். இரண்டு அணிகள் வாங்க.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
இரண்டு அணிகள் இரண்டு அணிகள் தயார் நிலையில் இருவாங்க. சூப்பர்
காமெடி கேம் ஆக்கிட்டு ஃபேமஸ் பண்ணிடு. லாஸ்ட் ரைடு தான்.
பாயிண்ட் சொல்லுவாங்க.
உலகங்குளம் இருபத்தோரு வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் பூங்குடியார்குளம் பதினெட்டு வெற்றி புள்ளி.
பதினெட்டு இருபத்தி ஒன்று.